அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு வச்சுக்கலாங்க. நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைய விதமான வேண்டுதல்களும் விருப்பங்களும் வந்து இருக்கும். அந்த குறிப்பிட்ட வேண்டுதல்கள் வந்து நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய வந்துட்டு பரிகாரங்கள் மற்றும் வழிபாடுகள் வந்து செஞ்சுருப்போம். என்ன செஞ்சுருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து பலன் கிடச்சிரும், ஒரு சிலருக்கு வந்து பலன் கிடச்சிருக்காது. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நம்ம முற்பிறவியில் செஞ்ச கர்ம வினைகள் தான். அந்த கர்ம வினைகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் தாமதமாக வந்து கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு உடனே ரிசல்ட் வேணும், எனக்கு இப்போவே ஒரு விருப்பம் வந்து நிறைவேறணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துச்சு, அதாவது இந்த நாட்களுக்குள்ளார எனக்கு இந்த ஒரு விஷயம் முக்கியமாக நடக்கணும், இது ஒன்று நடந்துருச்சுன்னா மற்றதெல்லாம் நானே பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா? ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ வந்துட்டு உங்களுக்கு வேலை இல்லாமல் கஷ்டப்படுறீங்க, குடும்பம் வந்து ரொம்ப சிரமத்தில் இருக்குது அப்படிங்கும்போது இப்போ உங்களுக்கு அவசர தேவை என்ன? வேலை தான். அப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு வேலை கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் வந்து இருப்பீங்க. இன்னும் சில பேருக்கு சீக்கிரமாக வரன் அமையணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சொந்த வீடு வாங்கணுன்ட்டு ஆசையாக இருக்குது, பணமெல்லாம் ரெடி, ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரி வீடே அமைய மாட்டேங்குது, இல்லை லோன் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறேன், எனக்கு இன்னும் சேங்ஷன் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த காரிய சித்தி நேரத்தை வந்துட்டு நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஒரு சில நேரங்களுக்கு சீக்கிரமாகவே நம்ம கேட்டதை நடத்தி தரக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதில் ஒன்று பார்த்திங்கன்னா அபிஜித் நட்சத்திர நேரத்தை சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாதத்தில் ரெண்டு முறை மட்டும் வரக்கூடிய Sodasakalai நேரமான காரிய சித்தி நேரம் வந்து சொல்லலாம். அந்த நேரத்தில் சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேருமே பார்த்திங்கன்னா நம்ம என்ன கேட்டோமோ அதை அப்படியே வந்து நிறைவேற்றி தந்துடுவாங்களாம். மொத்தம் பார்த்திங்கன்னா இது ரெண்டு மணி நேரம் வந்து வருங்க. இந்த ரெண்டு மணி நேரத்தில் ஐந்து நொடிகள் தான் மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அந்த ஐந்து நொடிகள் எது அப்படிங்கிறது யாருக்குமே வந்துட்டு தெரியாது. மார்வாடிகளெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மணி நேரத்துலையுமே வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு அவங்களுடைய ஒரு முக்கியமான கோரிக்கையை முன் வச்சு வேண்டிக்குவாங்களாம். கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும் அப்படிங்கிறதும் அவங்க அழுத்தம் திருத்தமாக வந்து நம்புகிறாங்க. அதன்படி அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்ததாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. நாம் அப்படி வேலையெல்லாம் விட்டுட்டு ரெண்டு மணி நேரம் விளக்கேற்றி வச்சு பூஜை அறையில் உட்காரல அப்படின்னா கூட இந்த ரெண்டு மணி நேரத்தில் உங்களுடைய விருப்பம், அதாவது ஏதாவது ஒரு விருப்பம் அது மட்டும் நிறைவேறணும்னு மைண்டுக்குள்ளே செட் பண்ணிவிட்டு அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி பாசிட்டிவான ஒரு எண்ணத்தை மனசில் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னாவே அது கண்டிப்பாக வந்து நிறைவேறும். சரி, அந்த Sodasakalai நேரம் எப்போ வருது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். August மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆவணி மாதத்தின் ஏழாம் தேதி காலையில் நமக்கு பதினோரு மணி இருபத்தொம்போது நிமிஷத்துக்கு இந்த டைமிங் ஆனது தொடங்குதுங்க.
இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு மணி இருபத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதாவது பதினோரு மணி இருபத்தொம்போது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி இருபத்தொம்போது நிமிஷம். நீங்கள் இந்த நேரத்துக்குள்ளார இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சக்தி வாய்ந்த இந்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் மட்டுமே போதும். இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் சிவப்பு நிறம் உங்ககிட்ட இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ப்ளூ கலர் வந்து பயன்படுத்திக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ப்ளூ கலர் அல்லது ரெட் கலர், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டும் பிளாக் கலர் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? இப்போ இந்த பேனா மட்டும் எடுத்துக்கோங்க. அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த sodasakalai neram வந்து மாதத்துக்கு ரெண்டு தடவை வரும் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ இன்னொரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளார இன்னொரு நேரமும் நமக்கு வர இருக்குது. அப்போ இந்த பதினஞ்சு நாளுக்குள்ளார உங்களுக்கு என்ன தேவை? ஒரு பத்து லட்சம் பணம் இருந்தால் உங்களுடைய பிரச்சனை தீந்துருமா? அப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னா, பத்து லட்சம் பணம் உங்களுக்கு கிடச்சிருச்சு, அது உங்கள் கையில் இருக்குது, அதை வச்சு உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கணும். இமேஜின் பண்ணிட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள் ஒரு சிம்பிள். இந்த சிம்பிளை உங்களுடைய இடது கையில் மணிக்கட்டு பகுதியில் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதாவது லெஃப்ட் ஹேண்டில் ரிஸ்ட் பகுதியில் முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுக்குள்ளே வந்துட்டு இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. பொறுமையாக பார்த்து வரைங்க. இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே எப்போ இந்த வீடியோவை பார்த்தாலும் நீங்கள் இதை வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இதை பார்த்துக்கிட்டே உங்களுடைய விருப்பம் நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இப்போ உங்கள் கையில் பணம் இருக்குது, உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, உங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு, சொந்த வீடு கிடச்சிருச்சு, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு முறை ஞாபகப்படுத்திடுறேன், ஒரு விருப்பம் மட்டும்தான் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். அதையும் இதையும் சேர்த்து குழப்பிக்க கூடாது. ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக பதினஞ்சு நாளில் நடந்துடும். அதுக்கப்புறம் வரக்கூடிய sodasakalai நேரத்தில் இன்னொரு விருப்பத்தை நீங்கள் கேட்டுக்கலாம், சரிங்களா? இப்போது உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு மணி நேரம் மட்டுமாவது இந்த சிம்பல் உங்கள் கையில் அழியாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே எத்தனை முறை இந்த சிம்பிளை பார்க்க முடியுமோ அத்தனை முறை பாருங்கள். அத்தனை முறை உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இது மட்டும் போதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறியே தீரும். அவசியமாக எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.